நான் அண்ணா அவர்களை விமர்சனம் பண்ணும்போது ரெண்டா பிரித்து கொண்டு விமர்சனம் செய்யுங்கன்னு சொல்லுவேன். திக அண்ணாதுரை வேற, திமுக அண்ணாதுரை வேற. ஆக
ஈவேராவுடன் இருக்கிறப்போ அவர் வந்து நாத்திகர் அண்ணாதுரை, வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னார்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
கரெக்ட்.
நாத்திகம் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அப்ப அவர் நாத்திகத்தை பத்தி திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ ஏடுல ஒரு கட்டுரை எழுதுறாரு. நாத்திகம் என்பது நமது கொள்கை அல்ல, அதை சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை, இதை சொன்னது தப்புன்ட்டு கட்சி விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டார் அவரை, நாத்திகத்தை பத்தி பேசுனதுனால.
சரி, அண்ணாதுரை அன்றைக்கே மாறி இருக்கிற நிலையில இன்றைக்கும் இவர்கள் மாறாதிருப்பது ஏன்?
நீங்க அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களெல்லாம் ஒரே நேர்கோட்டில் பார்க்கணும். ஈவேரா, கருணாநிதி, ஸ்டாலின்ல ஒரு நேர்கோட்டில் நீங்க பார்க்கணும். ராமர் படத்துக்கு திமுக ஆட்சியில தான் செருப்பு மாலை போட்டு அவமரியாதை பண்ணோம்னு சொல்லணும். அது அண்ணாதுரை ஆட்சியில் நடந்ததா?
கருணாநிதி ஆட்சி, கருணாநிதி ஆட்சி,
கருணாநிதி. பிராமண சமுதாயம் புனிதமாக நினைக்கிற பூணூலை அறுக்கிற சம்பவம் அண்ணாதுரை காலத்தில் நடந்திருக்கா?
கருணாநிதி காலம்.
ஒரு ஈவேரா விநாயகர் சிலையை உடைச்சது எப்போ? கருணாநிதி காலத்தில். கருணாநிதி திரும்ப அதை ஈவேரா வழியில கொண்டு போனாரு. அண்ணாதுரை ஈவேராட்டிருந்து கட்சியை மீட்டு கொண்டு வந்தார். ஆனால் ஈவேராவுடன் இருக்கும் வரை அண்ணாதுரையும் இதே தவறுகளை செய்திருக்கிறார்.